சவுத் தமிழ்நாடு வெதர்மேன் என்கின்ற அஃபிஷியல் இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். உங்க மொபைலில் இருக்கக்கூடிய இன்ஸ்டாகிராம் ஆப் ஓப்பன் பண்ணி இப்பயே ஃபாலோ பண்ணுங்க.
நேற்றைய தினம் தென் தமிழகம் முதல் மன்னார் வளைகுடா வரை நிலவி வந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி தற்போதைய நிலவரப்படி பாக் சலசந்தி முதல் தமிழகம் இடைப்பட்ட பகுதிகளில் தீவிர சுழற்சியாக நிலவி வருகிறது. இதனை muthuselvam weatherman YouTube channel பக்கத்தில் நேற்றைய தினம் ஒரு வீடியோ லைவாக நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். அந்த சுழற்சியோட புகைப்படங்களை நம்ம ஷேர் பண்ணியிருந்தோம். தற்போதைய நிலவரப்படி வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியாக இலங்கையிலிருந்து தென் தமிழகம் இடைப்பட்ட பகுதிகள் வரை தெற்கு கேரளா பகுதி வரை நீண்டு காணப்படுகிறது. இதன் காரணமாக தமிழகம் மற்றும் புதுவையில் அடுத்து வரும் 12 மணி நேரத்தில் அதீத கனமழைக்கான ரெட் அலர்ட் என்கின்ற எச்சரிக்கை நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, திருவாரூர், கடலூர் உள்ளிட்ட டெல்டா தமிழக மாவட்டங்களில் எச்சரிக்கை என்பது கொடுக்கப்படுகிறது. இந்த மாவட்டங்களை பேரிடர் மேலாண்மை குழுக்கள் கண்காணிக்க வேண்டும். குறிப்பாக இந்த பகுதிகளில் மிக அதிகப்படியான பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. அதிகப்படியான நீர்நிலைகள் நிரம்பி நிறைய நிலப்பகுதிகளுக்குள்ள தண்ணீர் செல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, தஞ்சை, திருவாரூர் இந்த மாவட்டங்களை வருவாய்த்துறை மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை மற்றும் இந்திய கண்காணிப்பு துறைகள் வந்து இதை முழு வீச்சில் கண்காணிக்கிறோம். இந்த 4 மாவட்டங்களில் ஏன்னா இன்றைய தினம் அதிகப்படியான மழைப்பொழிவு இருக்கிறது. இதில் வந்து முக்கியமாக விவசாயிகளுக்கு அறிவுறுத்தல் என்னென்னா நெல் கொள்முதல் பணிகளை இன்றைய தினம் நிறுத்தி கொள்ள வேண்டும். அதே மாதிரி மழையினால் பாதிக்கப்படக்கூடிய அனைத்து பணிகளையும் இன்றைய தினம் நிறுத்தி கொள்ள வேண்டும். குறிப்பாக இந்த 4 தமிழக மாவட்டங்களுக்கு மிக மிக எச்சரிக்கை என்பது இன்றைய தினம் கொடுக்கப்படுகிறது. ஓவரால் தமிழ்நாட்டின் அநேக இடங்களிலும் மழை இருக்கிறது. திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும், மத்திய தமிழக சேலம், ஈரோடு, கரூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் இன்றைய தினம் சூறை காற்றுடன் கூடிய கனமழை இருக்கக்கூடும். அதாவது சூறை காற்றுனா மணிக்கு 45லேருந்து 55, சில இடங்களில் 75 கிலோமீட்டர் வேகத்தில் இருக்கும். சில ஹில்ஸஸ் பகுதிகளில் விருதுநகர், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சில ஹில்ஸ் பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்களில் மிக தீவிர சூறை காற்றுடன் கூடிய மிக கனமழை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. இன்றைய தினம் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் கிழக்கு கடலோர மாவட்டங்களில் அநேக இடங்களிலும் கனமழையும், தெற்கு கடலோர மாவட்டங்களில் அநேக இடங்களிலும் கனமழையும் பதிவாகும். தென் தமிழக கடலோர மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழையும், வட தமிழகத்தில் அநேக இடங்களிலும் கனமழையும், ஒரு சில இடங்களில் சற்று மிக கனமழையும், டெல்டா மாவட்டங்களில் கனமழை, மிக கனமழை, மிக தீவிர கனமழை, அதீத கனமழை வரையிலும் பதிவாகக்கூடும். இந்த மழைப்பொழிவை பொறுத்தவரையில் தமிழ்நாடு மற்றும் புதுவையை பொறுத்தவரையில் அடுத்த 4 தினங்களுக்கு தமிழ்நாட்டில் மழை தொடரும். தற்போதைய நிலவரப்படி பாக் சலசந்தி அருகே நிலவி வரக்கூடிய இந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி அடுத்த 24 மணி நேரத்தில் நேர்கிழக்காக கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் புதிய காற்றழுத்த தாழ்வு நிலையாக வலுவடைகிறது. பிறகு வரும் 21ஆம் தேதி மற்றும் 22ஆம் தேதிகளில் இது தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி சென்னைக்கு நேர் தென்கிழக்காகவும் பாண்டிச்சேரிக்கு நேர் கிழக்காகவும் நிலவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது தீவிர காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி அந்தமான் நிக்கோபார் தீவு போர்ட்பிளேர் அருகே புயலாக மாறக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த புயலுக்கு ரிமல் என்கின்ற பெயர் என்பது வழங்கப்படுகிறது. இந்த புயலை பொறுத்தவரையில் இந்திய அளவில் வங்கதேசம், மேற்கு வங்கம், மியான்மர் இந்த மாதிரி விலகிச் செல்வதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அல்லது ஒடிஷா, வங்கதேசம் அல்லது ஆந்திர பகுதிகளை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. இப்போதைய நிலவரப்படி அதிகபட்சமான வாய்ப்புகள் ஒடிசா பூரி முதல் ஆந்திர மாநிலம் விஜயவாடா அல்லது விசாகப்பட்டினம், ஸ்ரீஹரிகோட்டா உள்ளிட்ட பகுதிகளை நோக்கி நகரலாம். ஸ்ரீகாகுளமிலிருந்து ஒடிஷாவுடைய பூரியிலிருந்து ஸ்ரீகாகுளம் இடைப்பட்ட பகுதிகளில் ஆந்திரா பகுதிகளில் இது கரையை கடக்கலாம். இது கரையை கடக்கும்போது மழையுடன் கூடிய அதீத கனமழை எச்சரிக்கை இந்த பகுதிகளில் கொடுக்கப்படும். அதே சமயங்களில் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களிலும் இந்த வட உள் மாவட்ட பகுதிகளிலும் தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும் இந்த கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை என்பது 26ஆம் தேதி வரையிலும் நீட்டிக்கப்படுகிறது. இதில் குறிப்பாக தமிழ்நாட்டில் நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர் மற்றும் சேலம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும், தமிழ்நாட்டின் கன்னியாகுமரி, திருநெல்வேலி மற்றும் தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் 26ஆம் தேதி வரையிலும் இந்த புயலின் காரணமாக கனமழை, மிக கனமழை எதிர்பார்க்கப்படுது. நிறைய இடங்களில் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு கனமழை இருக்கும். ஆகையினால தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சுற்றுலா பயணிகளை பொறுத்தவரை ஏற்கனவே அறிவுறுத்தல் கொடுத்தபடி தமிழ்நாட்டுடைய நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி வெஸ்டர்ன் ஹில்ஸ் பகுதிகளில் சுற்றுலா தலங்கள் தவிர்க்கவும். ஏன்னா பொதுமக்களுக்கு அன்பான கனிவான அறிவுறுத்தல் என்னென்னா, மலையோர பகுதிகளில் நிலச்சரிவுகள் நேற்றைய தினமே நீலகிரியில் 3 இடங்களுக்கு மேலே அதுக்கு முந்தைய தினங்களில் ஏற்பட்டு வருகிறது. மண் சரிவுகளும் நிலச்சரிவுகளும் மழையினால் ஏற்படும் போது, மழை அதிகப்படியான பெய்யும் போது சுற்றுலா பயணிகள் அந்த இடத்துக்கு செல்வதை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். அதே மாதிரி இந்த ஆண்டு மூணாறு இந்த இந்த டைமிங்கில் வந்து நீங்கள் மூணாறு இந்த மாதிரியான ஹீல்ஸ் பகுதிகளுக்கு போகிறதை தவிர்க்க வேண்டும். தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் கேரளாவிலிருந்து கன்னியாகுமரி தொடங்கி தமிழ்நாட்டின் நீலகிரி வரையிலும் கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை என்பது 26ஆம் தேதி வரையிலும் நீட்டிக்கப்படுகிறது. இந்த பகுதிகளுக்கு ஆரஞ்சு அலர்ட்லேருந்து ரெட் அலர்ட் வரைக்கும் நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டங்களுக்கு அதீத அதிதீவிர கனமழை வரையிலும் எச்சரிக்கை என்பது கொடுக்கப்படுகிறது. தென் தமிழக பகுதிகளில் கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களுக்கு கனமழைக்கான வாய்ப்புகள் தொடர்கிறது. இதில் ஒரு சில சமயங்களில் அந்த கிழக்கு திசை காற்று வேகம் எடுக்கும்போது, கிழக்கு திசை காற்றில் தென்மேற்கு திசை காற்று வேகம் எடுக்கும்போது சில சமயங்களில் அந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களிலும் 26ஆம் தேதி வரையிலும் இடியுடன் கூடிய கனமழையும் ஒரு சில இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகளும் காணப்படுகிறது. சுழற்சியை பொறுத்தவரையில் அதோடைய எங்கு கட்டுப்பாட்டில் இருக்கிறதோ அந்த பகுதியில் அதிகப்படியான மழையை கொடுக்கும். தற்போதைய நிலவரப்படி தென் மாவட்டங்களிலிருந்து டெல்டா மாவட்டங்கள் இடைப்பட்ட பகுதிகளிலும் பாக் ஜலசந்தி உள்ளிட்ட பகுதிகளிலும் காற்று சுழற்சி நிலவி வருகிறது. இது தொடர்ச்சியாக தமிழ்நாட்டின் டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களுக்கு அடுத்த 4 தினங்களுக்கு கனமுதல் மிக கனமழை கொடுக்கக்கூடும். இதில் டெல்டா மாவட்டங்களில் இன்றைய தினம் அதீத கனமழையும் 22 மற்றும் 23, 24 தேதிகளில் வட தமிழகம், வட உள் மாவட்ட பகுதிகளில் கனமுதல் மிக கனமழையும் தொடர்ச்சியாக கொடுக்கும் என எதிர்பார்க்கலாம். இதில் வந்து பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய மழைப்பொழிவு கடலோர தமிழக மாவட்டங்களுக்கு இருக்கும்.
இந்த புயல் கிட்டத்தட்ட நம்மளுக்கு விலகிச் செல்வதற்கு கிட்டத்தட்ட 24, 25ஆம் தேதிகள் ஆகிறது. 27, 28 தான் இது வந்து வங்கதேசமா அல்லது மேற்கு வங்கமா அல்லது தாமதமாக கரையை கடக்க போதா என்பதை சொல்ல முடியும். ஏற்கனவே தமிழ்நாட்டிலேயே 2 நாள் தாமதம். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 12ஆம் தேதி 13ஆம் தேதியே தென் மாவட்டங்களுக்கு வர வேண்டிய சுழற்சி கிட்டத்தட்ட 16ஆம் தேதி தான் வந்தது. 3 நாள் கிட்டத்தட்ட தாமதம். அதனால தான் இன்றைக்கும் இந்த டேட்டில் இந்த மழை என்பது கூடிக்கொண்டே போகிறது. இல்லைன்னா இன்றைக்கோட நேற்றோட மழை முடிஞ்சிருக்கும். ஆனால் இன்னும் கூடிக்கொண்டே போய் இன்னும் 4 நாட்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஒரு 4 தினங்களுக்கு கனமழை தமிழ்நாட்டில் இருக்கிறது. இதில் மேற்கு மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் தீவிரமான மழை சுற்றுகள் எதிர்பார்க்கப்படுது. இதில் வந்து இன்னும் குறிப்பாக சொல்ல போனாக்கா இந்த மாதிரியான சுழற்சிகள் நம்ம ஏற்கனவே நம்ம யூடியூப் சேனல் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். முதல் கட்டமாக யூடியூப் சேனலில் மட்டுமல்லாமல் ப்ரெஸ் மீட்லேயே அறிக்கை கொடுத்து குமரிக்கடல் பகுதியில் சுழற்சி வரப்போகிறதுன்னு சொன்னோம். அந்த சுழற்சியும் தீவிரமடைந்து வாசஸ் கொடுக்கறதுக்கு முடியும்னா அது muthuselvam weather man YouTube சேனலில் மட்டுமே முடியும். நீங்கள் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கீங்க. கிட்டத்தட்ட நம்ம மே 5ஆம் தேதிக்குள்ளேயே நம்ம சொல்லிட்டோம், தமிழ்நாட்டில் வெப்பநிலை குறைய போகிறது, அடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாம் மழை நாட்களாகத்தான் தமிழ்நாட்டுக்கு இருக்கும்னு. இன்னொரு கேள்விகள் நிறைய பேர் வந்து இந்த கமெண்ட் செக்ஷனில் இன்னும் எங்கள் பிளேசஸில் ரெயின்ஃபால் அவ்வளோ இன்க்ரீஸ் ஆகலன்னாங்க. பர்டிகுலர் இன்றைக்கி எதிர்பாருங்க, நாளைக்கு எதிர்பாருங்க, இன்னும் ரெயின்ஃபால் இருக்குது தமிழ்நாட்டில். இன்னும் இந்த கன்வெக்ஷன் நம்மளை விட்டு போகலை, இன்னும் இன்றைக்கும் நம்ம பக்கத்தில் இருக்குது. இது இன்னும் அடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில் தீவிரமடையுமா, அதோடைய லோ ப்ரெஷர் எந்த அளவுக்கு இருக்குது? ஏன்னா எப்பயுமே ஒரு சுழற்சி நம்ம பகுதியில் இருக்கிறத விட அது தீவிரமடைந்த கடலுடன் இணைந்த சுழற்சியாக மாறும்போதும் அது தாழ்வு நிலையாக மாறும்போதும் அதோடைய தீவிரத்தன்மை என்னன்னு தமிழகத்திற்கு புரியும். அப்படி இருக்கிறதுனால தற்போது வரையிலும் அது ஒரு வளிமண்டலம் நகரும்போது தான் அதோடைய தீவிரத்தன்மை என்னன்னு தெரிகிறது. அதன் அடிப்படையில் நம்மளும் அதுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து ஆய்வுகள் நடக்கிறது. தொடர்ச்சியாக அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரங்கள் அறிக்கைகள் வழங்கப்படும். தொடர்ந்து இணைந்திருங்கள் muthuselvam weather man YouTube சேனலோட. நன்றி, வணக்கம்.